நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி மட்டும் போதுமே அப்படின்னு.
ம். இன்று இந்த நொடி போதுமே.
நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை,
எப்பிக்.
ஸ்பெஷல். ம்.
அந்த ஒரு டைம் அவ கூட இருக்கிற டைம் மட்டும் போதும் அப்படிங்கிறது தான்.
ம்.
ஸோ கண்டிப்பாக அதுதான் கவிதையாக எழுதுவேன்.
இன்று இந்த நொடி போதுமே.
காதல் பிரிவு, na muthukumar கல்லூரி காதல் பிரிவு.
<laughs> ஓகே.
பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லை.
இல்லையே. ஓ.
இந்த சாங்கே வந்து ஒரு பயங்கரமான சாங்.
ம்.
இது லவ் லைக் காதல் பிரிவில் அவர் எழுதின விஷயங்கள் வந்து பல செக்மெண்ட்ல இருக்கு.
ம். ம்.
அதில் பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லை. இன்னைக்கு கூட நான் நினச்சி பார்த்தேன்.
ம்.
காலேஜில் அந்த ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்போம். அந்த பொண்ணு மேபி வேற ஒரு பொண்ணை ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ம்.
பட் இருந்தாலும் அந்த love it is still there.
that.
அதுதான் அவர் அங்கே மீன் பண்ணுறாரு.
ம்.
என்னதான் முடிஞ்சாலும் அந்த பயணம் முடிவதில்லை அப்படிங்கிறது மீன் பண்ணியிருக்காரு.
ம். இந்த டிராவல் என்னைக்குமே ஸ்டாப் ஆகாது.
pookalpookum tharunam ஆதவனே.
அந்த pookalpookum tharunam யாருமே பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
அதை வந்து ஒரு பாட்டோட அந்த லைன்ல வச்சது. Every line needs an appreciation. And <laughs>
ஆமாம், எவ்ரி லைன் கண்டிப்பாக ஒவ்வொரு லைனை பேசணும்னா அது ஒரு ஒரு பாட்காஸ்ட்டாக பண்ணலாம்.
<laughs>
அந்த லெவலில் அதில் கண்டென்ட் இருக்குது. காதல் பிரிவில் ஆல்சோ எஸ்எம்எஸ் வந்து ஒரு கரெக்டான டைமில் எனக்கு அவ்வளோலாம் மெட்டஃபரிக்கலாக இந்த உவமையெல்லாம் யூஸ் பண்ணியெல்லாம் எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல்.
ஓகே. மோதிக்கொண்டால் காதல். ம்.
அது ரொம்ப அப்பப்போ யோசிப்பேன், எப்படி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லைன்லேயே ஒரு விஷயத்தை அந்த 5 நிமிஷம் பாட்டில் என்னெல்லாம் கேட்கணுமோ அதை ஒரு 2 லைன்ல பல்லவியிலே அதை க்ளோஸ் பண்ணணும்.
ம். ம்.
காதல் கடிதம் எழுத ஆசைப்பட்ட na muthukumar வரிகள். வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பாவை பார்வை மொழி பேசுமே,
பேசுமே. ம். வேரின்றி விதையின்றி விண் தூவும் அது இன்றி இவன் தோட்டம் பூ பூக்குது.
வேறின்றி விண்தூவும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குது. எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லாம, எதுவுமே இல்லை, வேறு இல்லை, விதை இல்லை, மழை இல்லை, எதுவுமே இல்லாம இப்போ எப்படி இவன் தோட்டம் இந்த பூ பூக்குதுன்னா அது லவ்வால இவனுக்கு நடக்குது.
ம். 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 ம்.
அண்ட் யாருன்னே தெரியாத ஒரு கனெக்ஷன் அவனுக்கு வந்து அதுதான். ஸோ அந்த லைன்ஸ் தான் எழுதுவேன்.
ம். லவ் டசன்ட் நீட் லாங்குவேஜ்ல. அதுவும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க.
லாங்குவேஜே கிடையாது. ஆமாம், இது வந்து அவர் எப்படி அச்சீவ் பண்ணுறாருன்னா ஃபீல்டு ஒர்க்.
ம். ம். ம்.
ஒரு பாட்டு எழுதுறதுக்கு முன்னாடி அவர் பார்த்த விஷயமோ இல்லை போயிட்டு இருக்கும்போது பார்க்குற விஷயமோ இல்லை இந்த பாட்டுக்காக நம்ம இறங்கி போய் பார்க்குற விஷயம்.
ம். ம்.